வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம் அல்லது சேலரி தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், டெலிமார்க்கெட்டிங். சம்பளம் வந்து 15,000 ப்ளஸ் இன்சென்டிவ்ங்க. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயில் வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடனே பணம் செலுத்துவது. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த தனி வீடுங்க, தனி பங்களா அப்படின்னு சொல்லலாம். இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி. மொத்தம் 5 படுக்கை அறைகள் இருக்குங்க. நல்லா பியூட்டிஃபுல்லாக உள்ள டிசைன் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே இது கவர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லி ஃபர்னிஷ்டு தான். இதாங்க road width of the property. தனி வீடு பொழிச்சலூர் பம்மலில் இருக்குது. நிலப்பரப்பு லேண்ட் ஏரியா வந்து 2329 சதுரடி, அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒரு கிரவுண்டு வச்சுக்கலாம். கட்டப்பட்ட பகுதி 2500 சதுரடி. தரைத்தளம் ப்ளஸ் ஒரு மாடி, 5 படுக்கை அறைகள் இருக்குது. மேற்கு பார்த்த வாசல், சாவி பேங்க்கில் இருக்குது. 1,28,00,000 ரூபாங்க. ஏல தேதி 27 மார்ச் 2025. உங்களுக்கான ஒப்பந்தத்தை நாங்கள் முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்களுடைய சேவைகள் இருக்கும். தனி வீடு பொழிச்சலூர் பம்மல். நிலப்பரப்பு 2329 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி 2500 சதுரடி. தரைத்தளம் ப்ளஸ் ஒரு மாடி, 5 படுக்கறைகள் இருக்குது. மேற்கு பார்த்த வாசல், சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல விலை வந்து 1,28,00,000. ஏல தேதி வந்து 27 மார்ச் 2025. உங்களுக்கான ஒப்பந்தத்தை நாங்கள் முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். அதனால் உடனே அழைங்க, நாங்களே இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு முடித்து தரோம். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் மறக்காமல் நீங்கள் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக உங்களுக்கு வங்கியில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு இலவசமாக என்னை அழைக்கலாம். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா எனது நம்பரை வேறு எங்கேயும் தேடி அலைய வேண்டாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு இவங்களுக்குலாம் உபயோகப்படணும்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வரும். அதில் உங்களுக்கு தேவையான வீடியோவை தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.